ஐயா ஒரு ஆள் புரியா, ஒரு ஆள் புரியா, சூப்பரா சூப்பரா. ஏய் ரொக்க பரிசு வரியா. அழகுடா அழகுடா, ஒரு ஆள் புரியா, ஒரு ஆள் புரியா. ஏய் புரியா.
மாடு பிடிக்கிறீங்க எல்லாம் சேர்ந்து
அண்ணா அண்ணா ரொக்க பரிசு கொடுத்துருங்க.
அமைச்சர் நேரம் வாங்கிப்பா. அமைச்சர் வாப்பா.
மாடை கொண்டு வாப்பா. என்ன பண்றீங்க? மாடை கொண்டு வாப்பா.
மாட்டு ஓட வாப்பா.
மாட்டுக்கு ஒரு குக்கரு. ஏய் ஒரு ஆள் புடியா, அழகுடா. ஏய் எங்கடா போனீங்க மாடு புடியா? அழகுடா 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 அழகுடா. சூழா ஒரு ஆள் புடியா.
மாடு கட்டுப்பட்டு இறங்கிருச்சு.
ஏய் அழகுடா, சுத்து சுத்துடா, அழகுடா, சூப்பரா. அமைச்சர் ரொக்க பரிசியா? அமைச்சர் அண்ணன் ஜி விஜயபாஸ்கர் வழங்குற ரொக்க பரிசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அழகுடா, சூப்பரா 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 ஏய் சூப்பரா சூப்பர்.
சிறப்பு பரிசு. மாடை புடிச்சுக்க பால்சாமி சிறப்பு பரிசு.
ஏய்
பால்சாமிக்கு வந்த மாடுப்பா, பால்சாமிக்கு வந்த மாடுப்பா, பால்சாமிக்கு வந்த மாடுப்பா, பால்சாமிக்கு வந்த மாடு.
இல்லையா? அழகா. ஐயா பால்சாமி கோட்டை பால்சாமி அமைச்சர் வழங்க அவர் கையால தராப்பா.
பால்சாமி கோட்டக்கார பண்ணிப்பா. சூப்பர்ப்பா.
பால்சாமிக்கு வந்த மாடு, கோட்டாந்தேரு பால்சாமிக்கு வந்த மாடு.
புடிச்சுக்க முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள்
சுத்து மாடியா. மாட்டு 2000 அமைச்சர். மாடு வெட்டி போட்டுருச்சு, மாடு வெட்டி போட்டுருச்சு, மாடு வெட்டி போட்டுருச்சு. மாடு அண்ணன் வாங்கிக்க, வாங்கிக்க.
பால்சாமிக்கு வந்த மாடு பரமானு நாட்டு போயிடுச்சுப்பா.
பால்சாமிக்கு கோட்டாந்தேரு பால்சாமிக்கு வாழ்த்து.
அடுத்த மாடு.
சுத்து மாடியா, சூப்பரியா. வாங்கிக்க வாங்கிக்க.
அடுத்த மாடு.
25,000 மன கட்டல ஒரு ஆள். அழகுடா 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 அழகுடா. சூப்பரியா சூப்பரா சூப்பரா. மாட்டுக்கு 25,000 பணத்தை வாங்கிக்க. ஏய் கட்டில இருக்குது தம்பி, கட்டில இருக்குது. ஏய் உள்ள வெளியே உள்ள
ஆளுங்க ஊராட்சி தலைவர் ஆரோக்கியசாமிக்கு வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குன்றால் கோவில் அவைத்தலைவர் பிளாக்கொலைப்பட்டி
முடிஞ்சா ஏறி பாரு. ஒரே ஆள் கட்டு, ஒரே ஆள் கட்டு. சூப்பரா. ஏய் கைரா
மாடு வெற்றி பெறு. அயன் பாஸ் குடியா, அயன் பாஸ் குடியா. மாடு வெற்றி பெறுது.
கைத்து மாட்டுக்கு நம்ம பரிசு. வெள்ளை அழகன் மாடை வெளியே பிடிச்சிட்டு போயா. ஏய் மாடை பிடிச்சிட்டு போயா. ஏய் மாட்டுக்காரே மாட்டை புடியா.
மாடு யாரு மாடு?
அழகுடா அழகுடா. சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடுறா.
நல்ல மாடு பேர் சொல்ல ஓட்டிலப்பா. நல்ல மாடு பேர் சொல்ல.
ஏய் தெரியுது. ஏய்.